இன்று பலர் சொல்வதை போல்தான் தன்னை தங்களை முஸ்லிம்களாக அவர்கள் வெளிப்படுத்த விரும்பவில்லை தங்களுடைய பெயர்களை கூறி நான் முஸ்லீம் என்ப என்ற நிலையை அவர்கள் சொல்வதற்கு பயம் எங்கே என்னை பிள்ளை பின்னுக்கு தள்ளிவிடுவார்களோ என்னை என்னை ஒரு மதவாதி என்று அடையாளம் காட்டி விடுவார்களோ என்று அவர் இன்று பலர் வெட்கப்படுவதைப் போல வெட்கப்படுகிறார் அல்ல அதிலிருந்து என்னை பாதுகாப்பானாக அந்த இன்டர்வியூ எடுப்பவர் கேட்டார் இன்று வெள்ளிக்கிழமை ஜிஹாவுடைய நேரம் இன்டர்வியூவுக்கு வந்திருக்கிறாயே என்று நீங்கள் ஃப்ரைடே ப்ரேயருக்கெல்லாம் போக மாட்டீங்களான்னு சொல்லி அவர் சொன்னார் நான் போயிட்டேன்னா இந்த வேலை கிடைக்காது எனக்கு அதனால அதை விட்டுட்டு வந்தேன் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை ரொம்ப கம்பல்சரியெலாம் இல்லை அப்படின்னு சொல்லுங்கள் எல்லாவற்றிற்கும் கேட்கக்கூடிய மற்ற கேள்விகளுக்கு சரியான முறையில் அவர் பதில் சொல்லி விடுகிறார் இன்டர்வியூ முடிந்து வீட்டுக்கு சென்று விடுகிறார் அதில் நான் ஏன் அந்த வேலைக்காக நான் அங்கீகரிக்கப்பட வேண்டும் வேண்டும் என்பதற்காக காத்திருக்கிறார் இரண்டு மூன்று நாட்கள் கழிகிறது அவருக்கு ஃபோன் வரலை அந்த நிறுவனத்திற்கு கால் செய்து கேட்கிறார் இப்படி இன்டர்வியூவுக்கு வந்தேன் என்னால் முடிந்தவரை தெளிவான பதில்களை சொன்னேன் நான் ஏன் எடுக்கப்படலை அங்கே எடுத்தவங்க சொன்னாங்க எங்களுக்கு தெரியல இன்டர்வியூ எடுத்தவங்களுக்கு தான் தெரியும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க உங்களன்னு சொல்லி அவரிடத்திலே பரிமாறப்படுகிறது அவர் அவரிடத்திலே கேட்டார் ஏன் என்னை நீங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை என்று அவர் சொன்னார் அந்த வார்த்தை அழகானது உன் நீ ஏற்று வாழக்கூடிய முறைக்கு அந்த மார்க்கத்திற்கே நீ நேர்மையாக நடக்காத போது உன்னை நிறுவனத்தில் எடுத்தால் எப்படி நேர்மையாக இருப்பாய் உன்னை நீ முஸ்லிமாக வெளிப்படுத்து படுத்துவதற்கு உன் நீ பின்பற்றக்கூடிய நீ இல்லாத போது ஒரு காசுக்காக நீ வரக்கூடிய நிறுவனத்திற்கு நீ எப்படி நீதியாக இருப்பாய் என்று கேட்டார் அல்லாஹு அல்லாஹுடத்தில் இருப்பதை ஒருபோதும் அவன் அனுமதிக்காததை கொண்டு பெற்றுவிட முடியாது கண்ணியம் என்பது அல்லாஹுடைய தீனில் യാരൊരു കണ്ണ്യത്തെ മറ്റ വടികളിൽ തേടുവാരോ കൊടുക്കും യരുടെ നോക്കം മരുമയോ அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் செல்வந்தமான செல்வமுள்ள உள்ளமாக மாற்றுவான் ஆம் ரிஸ்க் என்பது கோடிகளை கொடுப்பதல்ல ரிஸ்க் என்பது அல்லாஹ் கொடுத்ததில் செய்வது கொள்ளுங்கள் ஆயிரம் ரூபாயை கோடி ரூபாயை அல்லாஹ் கொடுப்பதல்ல எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுப்பான் முயற்சி செய்தால் அல்லாஹ் கொடுப்பான் யார் முயற்சி செய்தாலும் அல்லாஹ் கொடுப்பான் ஆனால் அந்த கோடியில் அந்த ஆயிரத்தில் அந்த ஒரு ரூபாயையும் அல்லாஹ் உனக்கு செல்வமாக மாற்ற வேண்டும் வேண்டும் அதில் அதில் செய்ய செய்ய அருள் செய்தால் அந்த ரூபாயை வைத்திருந்தாலும் நீ உன்னை செல்வந்தவனாக உணர்வாய் கோடியை வைத்திருந்தாலும் அல்லாஹ் அதில் அருள் செய்யவில்லை என்றால் இன்னும் எதை சம்பாதிக்கலாம் என்று ஓடிக்கொண்டே இருப்பாய் மறுமை வரை மரணம் வரை மரணம் வந்தால் அவள்தான் கபரில் விழுந்து விடுவாய் உள்ளத்தால் செழிப்பாக்குவான் யாருக்கு இது கிடைக்கும் மறுமையை நோக்கமாக கொண்டு உலகத்திலே வாழ்வதற்கு வாழ்பவர்களுக்கு வஜம அலகு ஷம்லஹு அவனுடைய காரியங்களை எல்லாம் அல்லா ஒன்றிணைப்பான் வஜத் ஹுத்துன்யா வஹி அராகைமா அவன் விரும்பினாலும் திரும்பவில்லை என்றாலும் துன்யாவனை நோக்கி ஓடி வரும் வமன் கானத்தி துன்யா ஹம் எம்மை சொல்கிறார்கள் என்னை சொல்கிறார்கள் இந்த துன்யா யாருக்கு நோக்கமோட நிலையை சீர்படுத்தட்டும் அல்லாஹ் ஏழ்மையை அவர்களுடைய கண்களுக்கு முன்னால் ஆக்கிவிடுவான் இந்த ஏழ்மையை செல்வம் இருந்தாலும் ஏழ்மையாக வாழ்வான் காரியங்களை எல்லாம் விளக்கி விடுவான்

ஒரு நூறு ரூபாயை கொடுத்திருந்தாலும் அல்லாஹ் அதில் இல்லாத வாழ்வை கொடுத்திருந்தால் அல்லாஹவை அல்லாஹ் அல்லாஹ் பறக்க செய்திருக்கிறார் நிலைப்பாட்டில் அல்லாஹுடைய அந்த நிலையில் அல்லாஹுவை ஏற்று வாழ்பவர்கள் வெற்றி அடைவார்கள் ஏழ்மை சிறந்தது செல்வத்தில் அல்லாஹுவை வரம்பு மீறுவதை விட ஏழ்மை சிறந்தது அல்லாஹ் இம்மை செல்வந்தவனாக ஆக்குவனாக உள்ளத்தால் கொடுத்ததில் நிம்மதியடையக்கூடிய வாழ்வை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக அர்ஸ்கர்ராஜ் எக் புரிந்து கொள்ள வேண்டிய மூன்றாவது அடிப்படை அல்லாஹ் இந்த இரண்டு வாழ்வாதாரத்தையும் குறிப்பாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஈமானுடைய வாழ்வாதாரத்தையும் பொதுவாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாழ்வாதாரத்தையும் எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய அந்த பொதுவான வாழ்வாதாரத்தையும் முயற்சி செய்யாமல் அல்லாஹ் கொடுப்பதில்லை குவல்லதி ஜெ அலல குமுல் அர்வதலூலன் ஃபம் ஷூஃபி மனா கிபிஹா இந்த பூமியை அல்லாஹ் விரிப்பாக வசதியாக ஆக்கியதன் காரணம் ஃபம் ஷூஃபி மனா கிபிஹா அதனுடைய மூளைகளில் பயணியுங்கள் வகுலுமிர் ரிஸ்தி அந்த உழைப்பிற்குப் பிறகு அந்த பயணத்திற்கு பிறகு அந்த தேடுதலுக்கு பிறகு அல்லாஹ் கொடுத்த ரிஸ்க்கில் இருந்து சாப்பிடுங்கள் வ நுஷூர் நீங்கள் வைத்தால் பறவைகளுக்கு உணவளிப்பானோ அது போன்று அல்லாஹ் உங்களுக்கும் உணவளிப்பான் நம்பிக்கையை உறுதியாக வைத்தால் பறவைகளுக்கு உணவளிப்பவன் உங்களுக்கும் உணவளிப்பான் ஒரு உயிரினத்திற்கு உணவளிப்பவன் உங்களை மறக்க மாட்டான் உங்களுக்கும் உணவளிப்பான் ஆனால் பறவைக்கும் உணவளிக்கிறான் அதனுடைய கூட்டில் அல்ல நேரத்தில் பறந்து செல்கிறது தேடுவதற்காக இரவு நேரத்திலே மாலை நேரத்திலே கூட்டை ஒன்றடை வந்தடைகிறது வயிறு நிரம்ப என்ன சொல்ல வருகிறார்கள் அந்த நம்பிக்கையையும் பறவை எப்படி வைக்கிறது சென்றால் தான் கிடைக்கும் என்பதற்காக சொல்கிறது அல்லாஹ் ரஸிக்கர் அர்ரஸாக் வீட்டில இருந்தாலே எல்லாம் எனக்கு உணவு கொடுக்கணும் எல்லாம் கிடைக்காது அர்ரஸிக்கர் ரஸாக் எப்போது நீங்கள் தேடி சென்றால் அல்லாஹ் கொடுப்பான் யார் முயற்சி செய்தாலும் அல்லாஹ் கொடுப்பான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொதுவான ரிஸ்கை அது போல்தான் মরুமையின் ரிஸ்கையும் ஈமானின் ரிஸ்கையும் அல்லாஹ் கொடுப்பான் யார் அதில் முயற்சி செய்கிறாரோ யார் அதን தேடலில் இருக்கிறாரோ அல்லாஹுடைய நேசம் அல்லாஹுடைய நேசத்திற்காக வாழ்பவர்களுக்கு கிடைக்கும் நபியுடைய நேசம் நபியை பற்றி பேசுவது நபியை பற்றி எழுதுவது நபியுடைய வாழ்வை வாழ்வாக மாற்றுவதற்கு முயற்சிப்பவர்களுக்கு கிடைக்கும் நேசம் அந்த ஹலாவத் இன்பம் அதில் செய்பவர்களுக்கு கிடைக்கும் தொழுகையின் இன்பத்தை தொழுகையின் நேரத்தை கணக்கிட்டு தொழுபவர்களை தவிர மற்றவர்கள் அறிந்து கொள்ள முடியாது உள்ளவர்கள் தொழுகையை பொடுபோக்காக தொழுவார்கள் ஏன் அவர்களுக்கு அந்த ரிஸ்க் அளிக்கப்படவில்லை யாருக்கு அந்த ரிஸ்கை அல்லாஹ் வழங்குகிறானோ ஈமானுடைய ரிஸ்கை அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் பாவத்தில் ஒருபோதும் அல்லாஹ் அவர்களை பார்ப்பதை விரும்ப மாட்டான்

அத்தவக்குள் என்றால் என்ன பார்த்தோம் பில் அஸ்பாப் காரியங்களை எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வை மட்டுமே சார்ந்திருத்தல் தான் நம்பிக்கை காரியங்களை எடுத்துக் கொள்ளாமல் அல்லாஹ் எனக்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பான் என்று நம்பிக்கை வைப்பது வீண் உழைத்தால் அல்லாஹ் கூலி கொடுப்பான் உழைத்தால் அல்லாஹ் செல்வத்தை கொடுப்பான் உழைக்காமல் வீட்டிலே அமர்ந்திருந்தால் அல்லாஹ் எதை கொடுப்பான் உமர் புல் ஹத்தா பதி அல்லாஹ் உழன்போ ஒரு முறை ஜும்மாவுடைய நேரத்திற்கு பிறகு பள்ளிக்கு வருகிறார்கள் யமன் தேசத்து அவர்கள் அமர்ந்து இருக்கிறார்கள் மன் அந்தும் சொன்னார்கள் நாங்கள் அல்லாஹுவையே சார்ந்திருப்பவர்கள் சொன்னார்கள் நீங்கள் முத்தவக்கிலும் அல்ல யார் முத்தவக்கில் இந்த பூமியில் விதையை போட்டு அல்லாவின் மீது நம்பிக்கை வைப்பான் விதையை போடுவான் முயற்சி செய்வான் அதன் மேலாவின் மேல் நம்பிக்கை வைப்பான் பள்ளிவாசலிலேயே அமர்ந்திருந்து அல்லாஹ் எனக்கு உணவு அளிக்க வேண்டும் என்றால் எப்படி கொடுப்பான் என்று அவர்கள் கேட்டார்கள்